முக்கியமான ஒரு ஃபைலை வீட்டில் வச்சுட்டு போனதால் திரும்ப வீட்டுக்கு வந்த சந்திரசேகரும் சந்தோஷம் வீட்டு வாசலில் கார் நிற்கிறத பார்த்ததும், யார் சந்தோஷ், யாரோ வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்பா, இந்த காரு கௌதமோடது, அவன் எதுக்கு வீட்டுக்கு வந்திருக்கான் தெரியலையப்பா. நம்ம இல்லாத நேரத்தில் ஏதாவது பிரச்சனை பண்ண வந்திருக்கானோ? சீக்கிரமா ரெண்டு பேரும் உள்ளே வர உள்ள தியா, லலிதா, கௌதம், பவித்ரா எல்லாரும் பேசுறது தெளிவாக கேட்டுச்சு. ஒரு நிமிஷம் சந்தோஷ். சந்தோஷ் கையை பிடிச்ச சந்திரசேகர் லலிதா சொன்னதை கேட்டதும் சந்திரசேகருக்கு இதயமே வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சந்தோஷ்க்கும் இது மிகப்பெரிய அதிர்ச்சி தான். நீ இப்போ என்ன சொன்ன? நீ சொன்னதெல்லாம் உண்மையா லலிதா? கேட்டுக்கிட்டே சந்திரசேகர் உள்ளே வர அவரை பார்த்ததும் அத்தனை பேரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அப்பான்னு சந்திரசேகரை ஓடி வந்து கட்டிக்கிட்டா தியா. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு லலிதா, நீ சொன்னதெல்லாம் உண்மையா? லலிதா அழுதுகிட்டே தலையசைக்க வேகமாக உள்ளே போன சந்திரசேகர் தன்னோட பர்சனல் பிஸ்டல் எடுத்துக்கிட்டு வந்தார். அந்த ராஸ்கல் யாருன்னு சொல்லு, அவனை இப்பவே நான் சுட்டு பொசுக்கிறேன். சந்திரசேகர் ஆக்ரோஷமாக கத்த லலிதா ஓடி வந்து அவர் கையை பிடிச்சுக்கிட்டா. இப்படி எதுவும் நடக்கக்கூடாதுன்னு தான் நானும் கௌதமும் பயந்தது. அதனால தான் கௌதம் இந்த விஷயத்த எப்பவுமே உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிக்கிட்டான். தியாவை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு எனக்கு பெரிய மனசு இல்லை, ஆனால் பழிய நான் ஏற்றுக்கிறேன். தியாவோட அப்பாவுக்கு எப்பவுமே இந்த விஷயம் தெரிய வேண்டாம். கௌதம் சொன்ன இந்த வார்த்தை என் காதுலயே ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் நான் சொன்ன எதையுமே நீங்கள் கேட்டதில்லை. ஆரம்பத்திலேயே இவளுக்கு அதிகம் செல்லம் கொடுக்காதீங்க கொடுக்காதீங்கன்னு சொன்னப்போ நீங்கள் கேட்கல. அன்னைக்கு அந்த பார்ட்டி வேண்டான்னு நான் உங்ககிட்ட எவ்வளோ தூரம் கெஞ்சினேன். என் பேச்சை நீங்கள் ரெண்டு பேரும் கேட்டிங்களா? அன்னைக்கு மட்டும் இவ அங்கே போகாமல் இருந்திருந்தா இந்த பிரச்சனையெல்லாம் வந்தே இருந்திருக்காது. இப்போவாவது நான் சொல்கிறத கேளுங்க. கோவத்தில் ஏடா கூடமாக எதுவும் பண்ணிடாதீங்க. சந்திரசேகரை சமாதானப்படுத்துவது பெரும் பாடாக இருந்தது. ஒரு வழியாக எல்லாரும் சேர்ந்து அவரை சமாதானப்படுத்தி உட்கார வைக்க, அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெளிவாக சொல்லுமா. ரெண்டு பேரும் என் பக்கத்தில் படுத்து. அதுக்கு மேலே தியாவுக்கு பேச்சு வரல. கண்ணீரோட தியாவை பார்த்த லலிதா, இல்லை தியா, ஒருத்தன் தான் உன் பக்கத்தில் இருந்தான், இன்னொருத்தன் எங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருந்த மாதிரி கதவு கிட்ட நின்றுக்கிட்டு இருந்தான். என் பக்கத்தில் இருந்தவன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த ரூமை புக் பண்ணது ராகேஷ்னு சொன்னாங்க. மற்றபடி அவன் யாருன்னு எங்களுக்கு தெரியல. ராகேஷ்? ராகேஷ் யார் தியா? கௌதம் கேட்க, ராகேஷ் என்னோட ஸ்கூல் காலேஜ் எல்லாம் ஒன்றா படித்தவன். ஸ்கூல் படிக்கும்போது என்னை லவ் பண்ணுறேன்னு எனக்கு ப்ரப்போஸ் பண்ணான். காலேஜ்லேயும் அது தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் ஹையர் ஸ்டடீஸ் போயிட்ட பிறகு கொஞ்ச நாள் அவன் கூட காண்டாக்ட் இல்லாமல் இருந்துச்சு. நான் திரும்ப வந்த பிறகு நம்ம கல்யாணத்துக்கு அவனை இன்வைட் பண்ண போனப்போ தான் அவன் இந்த பார்ட்டி வேணும்னு கேட்டான். அதுக்கப்புறம் தான் நான் இந்த பார்ட்டி அரேஞ்ச் பண்ணது. என் கூட வந்து பார்ட்டி ஹாலை புக் பண்ணதே அவன்தான். ஹால் புக் பண்ணதும் என்னை அனுப்பிட்டு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு போனான். அதன் பிறகு தான் இந்த ரூமை புக் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். ராகேஷ் வீடு உனக்கு தெரியுமா? தெரியும். நீ கடைசியாக ராகேஷ் எப்போ பார்த்த? போன வாரம். அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இன்னும் இல்லை. ஏண்டா கல்யாணம் பண்ணிக்காம இப்படியே இருக்கேன்னு கேட்டதுக்கு உன்னை தவிர நான் வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனான். நானும் முட்டாள் மாதிரி பேசாதன்னு அவனை திட்டிட்டு வந்துட்டேன். உன்னை லவ் பண்ணான்னு சொல்கிற, அப்புறம் எப்படி இப்படி ஒரு ஈனத்தனமான வேலையை செஞ்சான், அதுவும் இன்னொருத்தனோட சேர்ந்து? இதுக்கெல்லாம் பதில் ராகேஷ் கிட்ட தான் இருக்குது. தயவு செய்து எங்களை ராகேஷ் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ கௌதம் சொல்ல, எதுக்குமா தியா கேட்க, தியா உன்னை கையெடுத்து கும்பிட்றேன், இது வரைக்கும் நாங்கள் சொன்ன எதையுமே நீ கேட்டதில்லை, இப்போவாவது நாங்கள் சொல்கிறத கேளு. நாங்கள் எத்தனை நாளைக்கு உன் கூட இருப்போம்? உன் தம்பிக்கும் வயசாகிக்கிட்டே போகுது. நாளைக்கு அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி ஒருத்தி இந்த வீட்டுக்கு வந்துட்டா அதன் பிறகு உன் வாழ்க்கையே வெறுமையாக ஆயிடும். இது வரைக்கும் நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்டதில்லை. இந்த அம்மாவுக்காக இதை மட்டும் செய். லலிதா கையெடுத்து கும்பிட, சரி வாங்க கூட்டிக்கிட்டு போகிறேன். எல்லாரும் கிளம்பி ராகேஷ் வீட்டுக்கு போக ராகேஷை பார்க்கணும் தியா சொல்ல வாட்ச்மேன் கேட்டை திறந்து விட்டார். இவங்க உள்ளே போகும்போது உள்ளே இருந்து ஒரு குரல் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ராகேஷோட அண்ணன் தான். ஏண்டா இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீ இப்படியே இருக்க போகிற? நானும் சொல்லி சொல்லி எனக்கு அலுத்து போச்சு. சீக்கிரம் ஒரு கல்யாணம் பண்ணிக்கடா. கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் ஒய்ஃபை கூட்டிக்கிட்டு சிங்கப்பூரில் இருக்கிற நம்ம பிஸ்னஸை போய் பார்த்துக்கோ. அண்ணா நானும் இதோட பல தடவை சொல்லிட்டேன் எனக்கு கல்யாணம் வேணாம்னு.
ஏன்டா இப்படி பண்ணுற? அப்பா அம்மா இல்லாத உன்னை அப்படியே விட்டுட்டேன்னு ஊர் உலகம் என்னை கேவலமாக பேசுண்டா. மற்றவங்க பேசுறதுக்காக நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? இங்கே பாரு, நானும் அண்ணியும் நீலாங்கரையில் இருக்கோம். நீ மட்டும் இங்கே தனியாக இருக்க. நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன் கிளம்பி நீ அங்கே வந்துருன்னு. அதையும் நீ கேட்க மாட்ற. உனக்கு என்னதான் பிரச்சனை? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. யாரையாவது லவ் பண்ணுறியா? நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா. ஐயோ அண்ணா, என் பிரச்சனையை நான் உங்ககிட்ட எப்படி சொல்கிறது? சொல்லிக்கிட்டே ராகேஷ் திரும்ப எல்லாரும் ஒன்றா உள்ளே போனாங்க. தியாவை பார்த்ததும் வேகமாக ஓடி வந்தவன், வா தியா, எல்லாரும் வாங்க. அண்ணா, இவ என் ஃப்ரெண்டு தியா. தியா முகம் கோவத்தில் எரிமலையாய் வெடிக்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் ராகேஷ். அண்ணா, நீங்கள் இவங்களோட பேசிக்கிட்டு இருங்க, நான் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன். நீ வா தியா. அவளை கூப்பிட்டுக்கிட்டு மாடிக்கு போனான் ராகேஷ். சண்முக அண்ணா, வந்திருக்க எல்லாருக்கும் காஃபி கொடுங்க. வந்தவங்க யாரும் காஃபி குடிக்கிற மனநிலைமையில இல்லைன்னாலும் சூழ்நிலை கருதி எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க. தியாவோட அப்பா விட்டு இருந்தா அங்கேயே அவனை சுட்டு கொன்று இருப்பார். அந்த அளவுக்கு அவரோட மனசு கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. மாடியில் இருந்த ரூமுக்கு போய் ராகேஷ் கதவை சாத்தினதும் தியா அவன் சட்டையை பிடிச்சி அவன் கன்னத்தில் பலார் பலார்னு அறைய ஆரம்பிச்சிட்டா. அன்னைக்கு என்னடா நடந்துச்சு? ஏண்டா என் வாழ்க்கையை கெடுத்த? உனக்கு நான் கிடைக்கலங்கிற ஆத்திரத்தில் இன்னொருத்தனோட சேர்ந்து என் வாழ்க்கையே கெடுத்துட்டியே. நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்? தியா அவன் சட்டையை பிடிச்சி இழுக்க, தியா நீ என்ன சொல்கிற? நான் இன்னொருத்தனோட சேர்ந்து உன் வாழ்க்கையை கெடுத்தனா? அன்னைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ரூமில் என்னை என்னடா பண்ணீங்க? தியா, நான் உன் மேலே என் உயிரையே வச்சுருக்கேன். என் உயிருக்கு மேலே உன்னை நேசிக்கிறேன். யாராவது உன்னை தப்பாக பார்த்தாலே அவங்கள கொன்னுடுவேன். அப்படி இருக்க உன் மேலே இன்னொருத்தனை கை வைக்க நான் விடுவேனா? அப்போது அந்த ரூம்ல இருந்து ரெண்டு பேர் போனீங்கன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. ரெண்டு பேர் போனது உண்மை, ஆனால் அவன் உன் பக்கத்தில் கூட வரல. அப்போது அன்னைக்கு என்னதான் நடந்துச்சு சொல்லு. நான் எத்தனையோ தடவை என் மனசை வெளிப்படுத்தியும் நீ அதை புரிஞ்சிக்கல. நீ இன்னொருத்தனுக்கு சொந்தமாக போகிறங்கிறத என்னால் தாங்கிக்க முடியல. அன்னைக்கு பார்ட்டி ஹாலை புக் பண்ணிட்டு நீ கிளம்புனதும் நான் தான் திரும்பவும் போய் அந்த ரூமை புக் பண்ணேன். எப்படியாவது கல்யாணத்தை நிறுத்தணும்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்குமா.
ஒரு பக்கம் உன் மேலே வச்ச காதல், இன்னொரு பக்கம் இன்னும் ரெண்டு நாளில் நீ இன்னொருத்தனுக்கு சொந்தமாக போகிறாங்கிற வெறி, இதெல்லாம் சேர்ந்து என் புத்தியை தடுமாற வச்சிருச்சு. நான் பண்ணுறது தப்புன்னு தெரிஞ்சும் என்னால் என்னை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல. அன்னைக்கு பார்ட்டியில் ட்ரிங்க்ஸில் உனக்கு மயக்க மருந்து கலந்து கொடுத்தது நான் தான். உன்னை அந்த ரூமுக்கு கூட்டிகிட்டு போனதும் நான் தான். உன்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டதும் நான் தான். அப்போ அந்த இன்னொருத்தன் உன்னை கட்டிக்க போகிறவனும் அவனோட தம்பியும் அந்த பார்ட்டியில் டென்ஷனாக இருந்ததை நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். நிச்சயமாக நம்ம ரெண்டு பேரையும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பார்த்தா அவன் கல்யாணத்தை நிறுத்திடுவான்னு என் மனசுக்கு தோணுச்சு. அந்த பார்ட்டி ஹாலில் இருந்து ரூமுக்கு உன்னை கூட்டிக்கிட்டு போய் அவங்க வர்றதுக்குள்ளே நான் உன்னை எனக்கு சொந்தமாக்கிக்கிட்டேன். அந்த பேரர்கிட்ட சொல்லி பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அவங்க அந்த ரூமுக்கு வர மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தேன். வெளியில் என் ஃப்ரெண்டு விமலை நிற்க வச்சுருந்தேன். அவங்க சரியாக அங்கே வரும்போது கதவை தட்ட சொல்லி அவனும் அந்த வேலையை சரியாக செஞ்சான். அவங்க வர்றதுக்குள்ளே நமக்குள்ளே எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவனும் ரூம் கதவை திறந்து சீக்கிரம் வாடா அவங்க வராங்கன்னு சொன்னான். அந்த பெட்ரூமுக்கு வெளியில் சின்னதாக ஒரு ஹால் இருக்கும், அங்கே தான் அவன் இருந்தான். அப்படின்னா அவன் என்ன? சத்தியமாக அவனோட நிழல் கூட உன் மேலே படலை. உன்னை தொட்டது நான் மட்டும்தான் சொல்லிக்கிட்டு ராகேஷ் தலை குனிய, இப்படி ஒரு அசிங்கத்தோட இனிமே நான் உயிர் வாழ விரும்பலை தியா ஆவேசமாக சொல்ல, தியா தப்பு பண்ணது நான் தான், நீ எதுக்கு உயிரை விடணும்? நீ சந்தோஷமா நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழு, நான் இந்த உலகத்தை விட்டு போயிடுறேன். ராகேஷ் ஆவேசமாக பக்கத்தில் இருந்த பழம் கட் பண்ணுற கத்தியை எடுக்க.